London fashion ஷோவில் பவானி ஜமக்காலத்துடன் மங்கை ஒருவர் ஒய்யார நடை போட்ட நிலையில் அதை நெய்த பவானி நெசவாளர் வேட்டி சட்டை அணிந்து ராட்டையை கையில் ஏந்தி நடந்தது அனைவரையும் ரசிக்க வைத்தது.
ஈரோடு மாவட்டம் பவானி ஜமக்கால நெசவு தொழிலுக்கு புகழ்பெற்ற நகரம். கடின உழைப்பு, குறைந்த சம்பளம் உட்பட பல காரணங்களால் இப்போது சிலர் மட்டுமே ஜமக்கால உற்பத்தியில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களில் ஐம்பத்து நான்கு ஆண்டுகளாக ஜமக்காலம் நெய்து வரும் பவானி பெரிய மோளப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் என்பவரும் ஒருவர். சாதாரண டிசைன்கள் மட்டுமல்லாது எழுத்துகள் பொறிப்பது, பூக்கள், கிளி, மயில் உள்ளிட்ட படங்களுடன் தனது கைத்திறனை காட்டி வந்துள்ளார். இவரை துபாயில் வசிக்கும் வந்தவாசியைச் சேர்ந்த ஃபேஷன் டிசைனர் வினோத் சுப்புராஜா அணுகியுள்ளார். அழிவின் விளிம்பில் உள்ள இத்தொழிலை மீட்டெடுக்கும் நோக்கில் கடந்த இருபத்தோராம் தேதி லண்டனில் நடந்த ஃபேஷன் வீக் நிகழ்ச்சியில் நெசவாளர் சக்திவேல் நெய்த ஜமக்காலத்தை காட்சிப்படுத்தி அவரை பட்டு வேட்டி சட்டை அணிந்து கையில் ராட்டையுடன் பங்கேற்க வைத்தார்.
அந்த மாடல் பெண்கள்லாம் ஒரு அணிவகுப்பு போனது பிற்பாடு அந்த டான்ஸ் ப்ரோக்ராம், அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் ஒரு ரெண்டரை நிமிஷம் மூணு நிமிஷம் இருக்குது. அது வெகுவாக அந்த நிகழ்ச்சியிலேயே வெகுவாக பாராட்டினாங்க. அதுக்கடுத்து வந்து என்னை வந்து நெசவாளிங்கிறத, ஜமக்கால நெசவாளிங்கிறத அங்கே அறிமுகப்படுத்தணும். அப்போது ஜமக்காலத்தை அறிமுகப்படுத்திட்டோம், அந்த நெசவாளியை அறிமுகப்படுத்தணுங்கிறது அந்த நோக்கத்தில் தறியை கொண்டு போய் காட்ட முடியாதுங்கிறதுனால ஒரு க தார் சுற்றக்கூடிய ராட்டை உருவாக்கி அந்த ராட்டையை என் கையில் கொடுத்து அந்த சபையோர் மத்தியில் நாங்கள் நடந்து வர்றோம். நடந்து வரும்போது ஏராளமான வரவேற்பு, கைதட்டல், மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தது.
ஜமக்கால தொழில் வியாபார ரீதியாக வளர்ச்சியடையவில்லை என்று தெரிவித்த நெசவாளர் சக்திவேல், ஜிஎஸ்டி வரியால் நெசவு தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
வியாபார ரீதியில் இந்த ஜமக்கால தொழில் போகணும், இந்த புவிசார் குறியீடு வழங்கியதை வந்து காப்பாற்றப்பட வேணும், அந்த ஜமக்காலத்தில் வளர வேணும். இப்போ சமீப காலமாக ஜிஎஸ்டிங்கிறது வந்து எங்களை ரொம்ப பாதிச்சிருச்சு. ஏன்னா பஞ்சுக்கு ஒரு வரி, அது நூலாக வந்தால் ஒரு வரி, சாயமேத்துனா ஒரு வரி, அது விற்பனைக்கு போனால் ஒரு வரி, பார்சல் அனுப்புனா அதுக்கு ஒரு வரி.
இப்படி போடும்போது வரி மேலே வரி கூடிட்டே போகுது. அப்போ வ கூடிட்டு போகும்போது விலை வந்து கூடுது, உற்பத்தி அடக்கம் பண்ண விலைக்கு மேலே கூடுது. அப்போ லாபம் எங்கே வரப்போகுது? இது மேலே நாட்டமாக செய்யக்கூடிய வியாபா வியாபாரிகள் என்ன செய்ய முடியும்? ஆக இந்த வரி வந்து நீக்கணும். ஒரு அஞ்சு பர்சன்ட் போட்டிருக்காங்க, குறைச்சிருக்காங்க. இப்போ நடைமுறையில் இருக்குது, அதுவுமே இருக்கக்கூடாது.
ஜமக்கால தொழிலை மேம்படுத்த தரமான நூல், சாயம், மானியம் ஆகியவற்றை அரசு வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். sun news செய்திகளுக்காக அந்தியூர் செய்தியாளர் கார்த்திகேயன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.